Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருமுறை பார்த்துட்டு வரோம். திருவீழிமிழலை 10 138. திருச்சிற்றம்பலம். மட்டொளி விரிதரு மலர் நிறை சுரிகுழல் மடவரவல் பட்டொளி மணியல் குல்கு உமையம்மை யொருபாகமாக கட்டொளிர் புனலோடு கடியற உடனுறை முடிமிசை விட்டொளி யுதிர்பிதிர் மதியவர் பதிவிழி மிழலையே. சுருண்ட கூந்தலை உடைய உமையை ஒரு பாகமாக கொண்டு சடையில் உள்ள கங்கை பாம்பு பிறையோடு விளங்கும் இடம் வீழிமிழலை ஆகும். எண்ணிற வரிவளை நெறிக்குழல் எழில்மொழி இளமுலை பெண்ணுறும் உடலினர் பெருகிய கடல் விட மிடறினர் கண்ணுறு நுதலினார் கடியதோர் விடையினர் கனலினர் விண்ணுறு பிறையணி சடையினர் பதிவிழி மிழலையே. கணக்கற்ற வளையல்களையும் கூந்தலையும் மலர்கொண்ட உமை ஒரு பாகம் கொண்டவர். நஞ்சுண்ட தேவர்களை காத்தவர். நெற்றிக்கண்ணர் காளை வாகனர் தீயினை ஏந்தியவர். மதியை அணிந்தவர். விளங்கும் தலம் வீழிமிழலை ஆகும். மைத்தகு மதர்விழி மலைமகள் ஒரு ஒரு பாகமா வைத்தவர். மத கரியுரை செய்தவர் தமை மருவினார். தெத்தன இசைமுரல் சரிதையர் திகைத்தரு அருவினர். வித்தக நகுதலை உடையவர் இடம் வீழிமிழலையே. மலைமகளை ஒரு பாகமாக கொண்டவர். மத யானையின் தோலை உரித்தவர். ஆடிப்பாடும் அடியவர்களுக்கு காட்சி தருபவர். பாம்பை அணிந்து கொண்டவர். மண்டை ஓட்டை கபாலமாக கொண்டவர் உறையும் இடம் வீழிமிழலை ஆகும். செவ்வழலென நனி பெருகிய உருவினர். செறிதரு கவ்வழல் அரவினர். கதிர் முதிர் மழுவினர். தொழுவிலா முவ்வழ நிசிரர் விரலவை யழிதர முதுமதில் வெவ்வழல் கொளநனி முடிபவர் பதிவிழி மிழலையே. அனல் போன்ற மேனியர் பாம்பை அணிந்தவர். மழுப்படையாளர் முப்புறம் எரித்து சாம்பலாக்கியவர். உறையும் தவம் தலம் வீழிமிழலையே ஆகும். பைங்கணதொரு பெருமழலை வெள்ளையேற்றினார். பலியொணா எங்கனு முழித்தவர் இமையவர் தொழுதெழும் இயல்பினர். அங்கணர் அமரர்கள் அடியினை தொழுதெழ ஆரமாம் வெங்கண அரவினர் உரைதரு பதிவிழி மிழலையே. காளை வாகனம் கொண்டவர். பிச்சை எடுத்து திரிபவர். தேவனால் போற்றப்படுபவர். அடியாரால் வணங்கப்படுபவர். பாம்பை அணிந்து உறைவது திருவிழிமழலையே ஆகும்.
பொன்னரு புரிதரு ஜடையினர் பொடியணி வடிவினர் உன்னிடவர் வினைகளை தலை மருவிய ஒருவனார் தென்னன விசைமுரல் சரிதியர் திகழ்தரு மார்பினில் மின்னொளி மிளிர்வதோர் அரவினர் பதிவிழி மிழலையே. சடைமுடியர் திருநீற்று மேனியர் வினைகளை களையும் அருளாளர் இன்பப் பேராளர் பாம்பை அணிந்து விளங்குவது விழிமிழலையே ஆகும். அக்கிடி டோவரை யணிதிகழ் ஒளியாதொராமை பூண்டிகு சுமர்த்தமளித்தலை கலனென இடுபலி ஏகுவார். கொக்கரை குழல் முழவிழவோடு மிசைவதோர் சரிதையர் மிக்கவர் உறைவது விரைகமழ் பொழில் விழி மிழலையே. எறும்பும் பாம்பும் ஆமை ஓடும் அணிந்து இன்சொல் பேசி கபாலம் ஏந்தி பிச்சை எடுக்கும் பிரான் கொக்கரை குழல் முழவு போன்றவர் அடியார்கள் இசைக்க அவர் மகிழ்ந்து உறைவது விழிமிழலையே ஆகும். பாதமொரு விரலொரு மலையடர் பலைத்தல நெறிதர பூதம் ஓடடியவர் புனைகழல் தொழுதெழ புகழினர். ஓதமா டொலி திரைப்படுகடல் விடமுடைய மிடறினர் வேதமோர் தொழில் மதியவர் பதிவிழி மிழலையே. கைலை மலையில் கீழ் ராவணன் 10 தலைகளை நெறிய வைத்தவர் பூதகணங்கள் போற்றும் புகழில் சிறந்தவர் நஞ்சை உண்டவர் வேள்விகளையும் அவற்றை செய்பவர்களுமாக அந்தணர்கள் வாழ்வது விழிமிழலையே ஆகும். நீரணி மலர்மிசை உறைபவன் நிறைக்கடல் உருத்துயில் நாரணன் என இவர் இருவரும் நறுமலரடி முடி ஒருவினர். செலசெலருரு முறுவிடோன் ஒளி திகழ வீரணர் உறைவது வெறி கமழ் பொழி விழிமிழலையே. நான்முகனும் திருமாலும் திருமுடியும் திருவடியும் காண முடியாதவராக விளங்கும் சிவனார் உறையும் இடம் நறுமண சோலைகள் சூழ்ந்த விழிமிழலையே ஆகும். இச்சையார் இதனென இடுபலி படுதலை மகிழ்வதோர் பிச்சையர் பெருமை இறை பொழுதறி வெனர் உணர்விலர். மொச்சையர் அமணரும் உடைபடு துகிலர் அழிவதோர் விச்சையர் உறைவது விரைகமழ் பொழி விழிமிழலையே. இறைவன் மீது நாட்டம் கொள்ளாதவர் அதனை சிறிதும் அறியாதவர்கள் சமணரும் சாக்கியர்களும் ஆவர். அவர்கள் நீங்கிய ஈசன் உறையும் இடம் விழிமிழலையே ஆகும். உன்னிய அருமறை ஒளியினை முறைமிகு பாடல் செய் இன்னிசை அருவரை எழில் திகழ பொழில்விழி மிழலையை மன்னிய புகலியுள் ஞான சம்பந்தன் வண்டமிழ் சொன்னவர் துயரிலா வியனுலகு குரு கதி பெறுவர். மறைகளை முறையாக பாடி இசைத்து பாடும் மறையவர்கள் வாழ்வது விழிமிழலையே ஆகும். இத்தலத்தை புகலியில் வாழும் ஞான சம்பந்தர் பாடிய இப்பதிகத்தை பாடி வணங்குபவர்களுக்கு துயரமும் இல்லை, நற்கதியும் முக்தியும் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.